அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த சம்பவம் நமக்கு தெரிந்ததுதான். அங்கே மரத்தை வெட்டும்போது ஒருத்தருடைய அல்லது ஒருவனுடைய கோடரி அதன் கைப்பிடி நின்று கழன்று தண்ணீரிலே விழுந்து விட்டது. இந்த கோடரி நம் ஆவிக்குரிய அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் குறிக்கிறது. உன் கோடரியை நீ இழந்து போயிருப்பாயாகில் அதை நீ எந்த இடத்தில் தவறவிட்டாய் என்று கண்டுபிடிக்க வேண்டியது முக்கியமானது. உன் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீ இழந்து போவதற்கு வேறு யாரும் பொறுப்பல்ல. ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பு என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் சொல்வதை நாம் பார்க்க முடியும். பிசாசுக்கு எங்கு இடம் கொடுத்தோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்கு நாம் நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அவன் எந்த வாசல் வழியாக உள்ளே நுழைந்தான் என்று நாம் கண்டறிய வேண்டும். இதை குறித்து நாம் கவலையற்றவர்களாய் இருந்து உன் ஆவிக்குரிய ஜீவியம் குன்றியிருப்பதற்கு சூழ்நிலைகளும் மற்றவர்களுமே காரணம் என்று எண்ணுவாயாகில் நீ சகாயம் பெற்றுக்கொள்ளவோ மீண்டும் முந்தின சீருக்கு கொண்டு வரப்படவோ முடியாது. ஒருவன் தன் கோடரியை இழந்து போகும்போது மரம் வெட்டும் வேலை நின்றுவிடும். அதன் விளைவாக வீடு கட்டும் வேலையும் நின்று போகும். நீ ஆதி அன்பை நஷ்டப்படுத்திய மாத்திரத்தில் உன் ஆவிக்குரிய வீடு அல்லது ஜீவியம் கட்டியெழுப்பப்படும் வேலை அத்துடன் நின்று போகும்.
ஆகாயில் நாம் கவனிக்கும் பொழுது, நீங்கள் மரங்களை வெட்டி வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாய் இருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்றார். தேவனுடைய பிள்ளையே, நீ உன் நிலையை கர்த்தரிடம் அறிக்கையிடவோ, நீ இன்ன இடத்தில் விழுந்தாய் என்பதை அவருக்கு காண்பிக்கவோ காலம் தாழ்த்தாதே. எப்படி அவன் அந்த தீர்க்கதரிசி இடத்துல அந்த விழுந்த இடத்தை காண்பித்தானோ, அதே போல நீ இன்ன இடத்தில் விழுந்தாய் என்பதை அவருக்கு காண்பிக்க காலம் தாழ்த்தாதே. கர்த்தர் தம் சபையாகிய தோட்டத்திலே உலாவி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று அவர் அழைக்கிறார். ஆதாமை போல அவரிடத்துல அவரிடமிருந்து உன்னை ஒளித்து கொள்ள நீ முயற்சி செய்யாதே. நம்முடைய தேவன் இரக்கமும் கிருபையும் உள்ள தேவன். அவர் உனக்கு துணை செய்யவும் நீ இழந்து போன எல்லா ஆவிக்குரிய அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு திரும்ப அளிக்கவும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எப்படி தாவீது திரும்ப எல்லாவற்றும் திருப்பி கொண்டானோ, அதே போல நீயும் எடு ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வாய். உன் ஜீவியத்தில் உன்னை விழ செய்த அந்த குறிப்பிட்ட காரியத்துடன் தேவன் செயல்படுவதற்கு அவருக்கு நீ இடம் கொடு. நிச்சயமாய் நீ மறுபடியும் கட்டி எழுப்பப்படுவாய். ஆமென். God bless you.